Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறீங்க. ஒரு சிம்பிள் சமையல் தான். அதுக்கு முன்னாடி கீதா சமையல் ஸ்பெஷல் ஃபுட்டில் சூப்பரான மூலிகை இட்லி பொடியெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் நிலங்கு மாவு, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு, சத்து மாவு, வெயிட் லாஸ் பவுடர், தாளிப்பு வடகம் எல்லாம் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பசங்களுக்கெலாம் லீவு, அதனால் வந்து பொறுமையாக தான் நம்ம சமைக்க போகிறோம். எப்பயும் போல் காலையில் எழுந்திரிச்சி விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. இன்றைக்கி காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஐஸ் பிரியாணி தான். ஐஸ் பிரியாணினா பழையது. இப்போ பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள் பழைய சாதம். சாப்பாடை வேஸ்ட் பண்ண முடியுமா? அதனால் எல்லாருக்குமே தயிர் ஊற்றி கரைச்சி ஒரு ஒரு டம்ளர் கொடுத்துடணும். ஓகேவா? இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு பத்தரை மணி ஆகுது. எல்லாம் தூங்கி எந்திரிச்சு இப்போ தான் எந்திரிச்சு வந்திருக்குறாங்க. அதனால் இப்போ கரைச்சேன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே வந்து நம்ம கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டிய விஷயம்லாம் பண்ணி வச்சுருக்கேன். என்னென்னா கருணைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நல்லா இந்தமாரி டைமண்ட் மாரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மஷ்ரூம் வந்து பிரியாணி பண்ண போகிறேன். பசங்கள்லாம் லீவுனால மஷ்ரூம் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, ரசம், கொஞ்சம் சாதம் வடிக்க போகிறோம். அதனால் தண்ணி காயுது, இன்னும் அரிசி கழுவி போடல. இது கருணைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தண்ணி காய வச்சுருக்கேன் வேக வைக்கிறதுக்கு. ஒரு ஆவி காட்டிட்டு தான் நம்ம சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா போட முடியும். இல்லைன்னா கொஞ்சம் அரைக்கிற மாரி இருக்கும். கொஞ்சம் உப்பு, நல்லா தண்ணி காஞ்ச பிறகு கருணைக்கிழங்க சேர்த்துக்கோங்க. நல்லா காஞ்சிருச்சு, நான் சிம்மு பண்ணி வச்சுருந்தேன். ஓகேவா? இந்த பக்கம் வந்து கத்திரிக்காய் தொக்குக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த கத்திரிக்காய் சூப்பராக இருக்கும் இது தொக்கு பண்ணால். ஏன்னா வந்து நான் கொஞ்சமாக தான் வந்து பிரியாணி பண்ண போகிறேன். சிக்ஸ்டி ஃபைவ் வந்து அதுக்கு தான் தொட்டுக்க, மஷ்ரூம் பிரியாணிக்கு தொட்டுக்க சிக்ஸ்டி ஃபைவ், ரசம், கத்திரிக்காய் தொக்கு வந்து வெள்ளை சாதத்துக்கு. ஓகேவா? இப்போ வேகட்டும், அது காயட்டும். பசங்களுக்கு அதுக்குள்ளே நான் வந்து கஞ்சை கரைச்சிட்டு வந்துடுறேன். கரைச்சிட்டு நம்மளும் குடிக்கணும்.
காலைல ஒரே ஒரு கிளாஸ் சுடு தண்ணி குடித்தேன், அரை கிளாஸ் காப்பி குடித்தேன், அதோட கம்முன்னு இருக்கேன். நம்மளுக்காக செய்யணுன்னா கொஞ்சம் கஷ்டம். அதுக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு சின்ன வீடியோலாம் எடிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இட்லி பொடியெல்லாம் என்னென்ன இருக்குதுன்னு ஒரு ரவுண்ட்ஸ் போய் பார்த்துட்டு அப்படியே கணக்கெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் ரெடி பண்ணி, சரி ஏன்னா லேட்டாக சமைக்கலாம். மஷ்ரூம் பிரியாணியெல்லாம் கொஞ்சம் முன்னே இந்த ஒன் ஹவர் முன்னாடி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக செஞ்சுக்கலான் தான் இப்போ சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சிடலாம். கருணக்கிழங்கு அவிக்கிறது, சாதம் வடிக்கிறது, தக் கத்திரிக்காய் தொக்கு பண்ணுறது, ரசம் வைக்கிறதெல்லாம் வச்சுட்டு லாஸ்ட் ஃபினிஷிங்கில் மஷ்ரூம் பிரியாணி ரெடி பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ கஞ்சை கரைச்சி ஃபஸ்ட்டு குடிச்சிட்டு வந்துடுறேன். கஞ்சி கரைச்சாச்சு, இப்போ குடிச்சிடலாம், பசங்களுக்கு கொடுத்துடலாம். ஓகேவா? இப்போ வந்து கருணக்கிழங்கு நம்மளுக்கு முக்கால்வாசி வேகணும். ஏன்னா இப்போ வர கருணக்கிழங்கெல்லாம் அரிக்குது, வேகலை பாருங்கள். ஒரு பக்கம் வேகட்டும், நம்ம கத்திரிக்காய் தொக்கை செஞ்சிடலாம். அரிசி கழுவி போட்டுட்டேன், தண்ணி காஞ்சிருச்சு. கத்திரிக்காய் தொக்குக்கு கடுகு, கொஞ்சம் வெந்தயம் பொரியட்டும். கடுகு நல்லா பொரியுது. ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ரெண்டு, ரொம்ப கொஞ்சம் சின்ன வெங்காயம்தான். வதங்கட்டும். இப்போ தக்காளி சேர்த்துடலாம். நான் ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் தான், அதனால் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ நம்மளுக்கு கருணக்கிழங்கு வெந்துருச்சு, அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கோங்க. இந்த கருணக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி அட்சய திதி வேறு இருக்குது, கீர்த்திகை வேறு இருக்கா, இல்லைன்னா ஏதாச்சும் வாங்கி செய்யலாம். அதனால தான் சரி சிம்பிளாக முடிச்சிடலான்ட்டு மஷ்ரூம் பிரியாணியும் சிக்ஸ்டி ஃபைவும் செய்யலான்ட்டு இதை ஆற வச்சிடலாம். இப்போ கத்திரிக்காய் தொக்குக்கு மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே ரசத்துக்கு கொஞ்சம் ரெடி பண்ணலாம். சாதம் வந்து நல்லா மலர்ந்து வருது. இப்போ வந்து கத்திரிக்காய் தொக்குக்கு நம்ம தக்காளி வதக்கிட்டு இருந்தோம். ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம்.
நம்ம இன்னும் கத்திரிக்காய் தொக்குக்கு உப்பு சேர்க்கல. இந்த கத்திரிக்காய் தொக்கு வச்சாலும் நல்லாயிருக்கும். நல்லா ரவுண்ட் ரவுண்டாக மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணாலும் சூப்பராக இருக்கும். நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். ஆனால் ஒரு ஒரு கத்திரிக்காய் பெருசாக இருக்கும், ஆனால் வந்து நல்லாயிருக்கும் இந்த கத்திரிக்காய். இந்த பப்புள் கத்திரிக்காய் அடுத்தது இந்த கத்திரிக்காய் சூப்பராக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் வெறும் மிளகா இது குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு வேணாம், ஏன்னா நம்ம அப்பயே போட்டிருந்தோன்னா கல் உப்பு செட் ஆகிடும். தூள் உப்பு சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் நெல்லிக்காய் மாங்காய் கட் பண்ணுறதுக்கு இந்த சின்னவர் அப்பப்போ உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிடுவார். அதுக்கோசம் அந்த ஸ்பூனெல்லாம் எடுத்துடுறோம். நம்ம சமைக்கும் போது அந்த ஸ்பூனை காணோம். இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் தண்ணி தெளித்து விட்டுடலாம். கொஞ்சம் ஸ்கூல் இருந்தால் கூட நம்மளுக்கு காலையில் சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிடும். ஸ்கூல் வேறு நாளைக்கு ஒரு ஹாஃப் டே இருக்கும், அவ்வளோதான். அதோட லீவு. ரெண்டு பேர்த்துக்கு சின்னவங்களுக்கெல்லாம் லீவ் விட்டுட்டாங்க வெள்ளிக்கிழமையோட. பெரியவங்களுக்கு மட்டும் ரெண்டு பசங்களுக்கும் லீவ் விடலை. நாளைக்கு ஒரு ஹாஃப் டே வச்சுட்டாங்கன்னா அதோட லீவுன்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. இப்போ இந்த பக்கம் வந்து ரசத்துக்கு எல்லாமே போட்டாச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலை மட்டும்தான் போடணும். சாதம் வந்து சாதமும் வெந்துருச்சு. நான் வடித்து விட்டுட்டு வந்துடுறேன். இப்போ வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டுமே ரெடி ஆகட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து கருணக்கிழங்குக்கு மசாலா தடவிடலாம். கருவேப்பிலை கொஞ்சம். ரசம் வந்து நம்ம டெய்லியுமே வைக்கிறோம், அதனால் கொஞ்சம் போதுமான அளவு தான் வச்சுருக்கேன். வதங்கட்டும். ரசம் ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். கருணக்கிழங்கு நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் ஒரு கால் முடி மட்டும் லெமன் ஊற்றிக்கோங்க. பாருங்க, கால் மூடி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பச்சரிசி மாவு ஒரு நாலு ஸ்பூன். உப்பு வந்து பாதி உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க.
நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கோங்க. கருணைக்கிழங்கு வந்து உடையாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் மட்டும் பச்சரிசி மாவு போட்டிருக்கேன். கால் கிளாஸுக்கு மேலேயே தான் தண்ணி. ஏன்னா மாவெல்லாம் போட்டிருக்கோம்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், அதனால் தண்ணி கொஞ்சம் இழுக்கும். பார்த்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி பெசரிடாதீங்க. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. கோட்டிங் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப தலை தலைனும் இருக்கக்கூடாது, ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஓகேவா? இங்கே பாருங்கள், அப்போ தான் எண்ணெயில் போடும் போது பிரியாது. நான் ஃப்ரிட்ஜிலெல்லாம் வைக்கலை, வெளியவே அப்படியே வச்சிடுறேன். இப்போ வந்து கத்திரிக்காய் தொக்கு ஒரு தடவை பார்த்துடலாம். மஷ்ரூம் பிரியாணிக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ட்ரை ஆகட்டும். மஷ்ரூம் பிரியாணிக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டுடலாம். மூணு பெரிய வெங்காயம். வெள்ளிக்கிழமை என்ன நினச்சேன், சரி சனிக்கிழமை நம்ம கோயிலுக்கு போவோம், அதனால் மஷ்ரூம் பிரியாணி மாரி பண்ணிவிட்டு ஏதாச்சும் செஞ்சுட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வெள்ளிக்கிழமை காலையிலேயே கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மஷ்ரூம் வாங்கிட்டு வந்துட்டேன். அஞ்சு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். நான் என்ன பண்ணிட்டேன், எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கல. உப்பு போட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் மறந்துட்டேன். ஒம்பது மணிக்கு உள்ளே போனோம் பாருங்கள் ரூமில், அதோட வரவே இல்லை. நைட்டு எடுத்து வைக்கலான்னு எடுத்தே வைக்கல. காலையில் சனிக்கிழமை காலையில் பிரியாணி செய்யலான்ட்டு ஸ்டவ் பக்கத்துலேயே இருந்தது. எடுத்து பார்த்தா அப்படி அப்படியே ஒரு மாதிரி வாசனை வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அன்றைக்கே செய்கிறேன்ட்டு செய்யலையா, அதனால் நேற்று முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மூணு பாக்கெட் மட்டும் மஷ்ரூம் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்தோன்னே ஃபஸ்ட்டு என்ன வேலை பார்த்தேன், ஃப்ரிட்ஜில் தான் வச்சேன். ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு மஷ்ரூம்ட்டு அஞ்சு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். மூணு பிரியாணி பண்ணிடலாம், கொஞ்சம் ரசம் வச்சு தொக்கு பண்ணிடலாம் ரெண்டு அப்படின்ட்டு. அஞ்சு பாக்கெட்டும் வேஸ்ட் ஆயிடுச்சு. மனசே ஆறல. சரி பசங்கிட்ட மஷ்ரூம் பிரியாணி செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு செய்யலையா, ஏன்னா நடுவில் அமாவாசை வேற வந்துருச்சு. அதனால் செஞ்சு கொடுத்துடலாம், நம்மளுக்கும் ஒரே வேலையாக முடிஞ்சிடும்னு நினச்சேன். லாஸ்ட்டில் பார்த்தா அந்த மாரி ஆயிடுச்சு. அதனால் நேற்று முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மூணு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். அதை வந்தோடனே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதனால் மஷ்ரூம் வாங்கிட்டு வந்தோடனே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஏன்னா இப்போ இருக்கிற வெயிலுக்கு அப்படியே பொச பொசன்னு அப்படியே கையை வச்சா அப்படியே ஜூஸியாக வருது, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த பாக்ஸே வந்து அமுக்குன்னா புசுக்குன்னு ஆயிடுச்சு. எனக்கு மனசே ஆறலை, ஐயோ இப்படி வேஸ்ட் ஆயிடுச்சேன்ட்டு. சரி அதே நினச்சிட்டு இருந்தால் அது ஒரு மாதிரி இருக்கும்ன்ட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ மஷ்ரூம்லாம் கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும்.
பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு, சூப்பராக ரோஸ்ட் ஆகிடுச்சு. நைன்ட்டி பர்சன்ட் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளி, நாலு வெங்காயம் வந்து மூணு வெங்காயம் தான் போட்டேன். மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி நல்லா பெருசாக. ஏன்னா நான் அரிசி வந்து மூணு ஆளாக்கு மூணு கப்பு தான் போட்டிருக்கேன் இந்த கப்பில். அதனால தான் கொஞ்சம் சாதம் வடிச்சுக்கலாம், நாளைக்கு பழையது வேணும் மெயினாக. அதனால் வந்து கண்டிப்பாக சாதம் வேணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. அதனால் நல்லா தக்காளி வந்து மேட்ச் ஆகட்டும். என் சின்ன புள்ள வந்து மஷ்ரூம் கட் பண்ணி தரம்மா, நான் குழந்த தான் கட் பண்ணுறான். இப்போ வந்து கத்திரிக்காய் தொக்கை பார்த்துடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ட்ரை ஆகிடுச்சு, குழஞ்சிருச்சு. இப்படி தான் இருக்கணும். ரொம்ப குழஞ்சாலும் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இதுவே கரெக்டாக இருக்குது. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்மளுக்கு மஷ்ரூம் பிரியாணியும் சிக்ஸ்டி ஃபைவும் தான் நம்மளுக்கு ரெடி ஆகணும். மஷ்ரூம் பிரியாணியை ரெடி பண்ணிட்டு தான் சிக்ஸ்டி ஃபைவாக வறுக்கணும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. நான் மூணு கப்புக்கு மூணு கப்பு ரைஸுக்கு மூணு மஷ்ரூம் பாக்கெட் எடுத்திருக்கேன். மஷ்ரூம்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சமாக தான் ஆகும். அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். மட்டன் போல் இது மஷ்ரூம்லாம். என் சின்ன புள்ள தான் கட் பண்ணி கொடுத்தான் பாருங்கள், குழந்த. அதுக்கப்புறம் புதினா ஒரு ரெண்டு செகண்ட் வதக்கணும். வதக்கணும் பிறகு பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. நாலு பச்சை மிளகா. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. ஒரு இந்த கரண்டியில் ஒன்றே முக்கால் கரண்டி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் லெமன் லெமன் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கால்வாசி வச்சுருந்தோம்ல அந்த லெமனு இன்னும் கொஞ்சம் பிழிஞ்சிக்கலாம், போதும்.
நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். அதனால் ப தண்ணி வந்து பார்த்து தான் சேர்க்கணும். எப்படி இருக்குது பாருங்கள் கிரேவி. இருங்க கிட்டத்தில் வச்சு காட்டுறேன். இவ்வளோ வந்திருக்கு. மஷ்ரூம்லேயே அவ்வளோ தண்ணி இருக்குது. இன்னும் வந்து நான் எல்லாம் அந்த ஸ்கின்னை எடுத்துட்டு கழுவிட்டு அந்த ஓட்டை பாத்திரம் இருக்குது பாருங்கள், அதில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். ரைஸ் வந்து வெங்காயம் தாளிக்கும் போது ரைஸ் ஊற வச்சாச்சு. ஓகேவா? இப்போ பாருங்கள், ஒரு அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வைக்கணும், பார்த்து வச்சுக்கோங்க. நான் ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு கப்பு தண்ணி தான் வைப்பேன். இதுலேயே இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்பு தண்ணி இருக்குது. அதனால் இந்த பாருங்கள், மூணு கப்பில் நான் இதில் பாதி தான் ஊற்றிக்க போகிறேன், பாதி வச்சிட போகிறேன். ஓகேவா? நல்லா கொதிக்கிட்டோம். உப்பு, காரம், புளிப்பு ஒரு படி தூக்கலாக போட்டுக்கோங்க. அப்போ தான் ரைஸ் போட்டால் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? நல்லா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்து வரட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ வந்து தண்ணி நல்லா மலர்ந்துருச்சு. பாஸ்மதி ரைஸை சேர்த்துடலாம். மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. அப்படி இப்படி டைமு வந்து காலையில் இல்லைன்னா நல்லா பரபரப்பாக ஓடும் உங்களுக்கு. கட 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 கடன்னு செஞ்சிடலாம். இப்போ இந்த ஸ்லோவாக செய்யும் போதெல்லாம் அப்படியே ஒரு ரிலாக்ஸாக செய்கிற மாரி இருக்கும். ரைஸு உடையாமல் மிக்ஸ் பண்ணணும். நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா நீங்கள் இப்படி போட்டு ரைஸு மிக்ஸ் பண்ணுறீங்க, ஆனால் உங்களுக்கு மட்டும் உடைய மாட்டேது, எனக்கு மட்டும் உடைய. நான் வந்து அரிசி மேலே படாத இந்தமாரி இப்படி தான் மிக்ஸ் பண்ணுவேன், இப்படி தான் மிக்ஸ் பண்ணுவேன். அதேமாதிரி சாதம் கூட பாருங்கள், ரெடி ஆனவுடனே ரைஸ் உடையவே உடையாது. என்னோடய ரைஸு கற்றுக்கிற வரைக்கும் தான். கற்றுக்கிட்டேன்னா எல்லாத்துக்குமே ஒரு ஒரு டெக்னிக் இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து பாருங்க, நல்லா தண்ணியும் ரைஸும் ஒன்றா இருக்குது. தண்ணி வந்து இப்போ ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணியை நான் நிறுத்திட்டேன். ஏன்னா மஷ்ரூமில் வந்து நிறைய வந்துச்சு இங்கே பாருங்கள், அதை அப்படியே நிறுத்தி வச்சுருக்கேன். ஏன்னா இதுவும் ஊற்றுனீங்கன்னா நல்ல ஒரு சாதம் நல்லா மலர்ந்து வந்து கொஞ்சம் கொலகொலப்பு தன்மை வந்துடும். அதனால தண்ணி வந்து திட்டமாக தான் ஊற்றணும். தண்ணியோட பக்குவம் வந்து கிரேவியை பார்த்து தான் ஊற்றணும். நான் ஒவ்வொரு வீடியோக்கும் சொல்கிறது, நம்ம ரைஸு ஒரு பக்கம் நம்ம அளந்து போட்டாலும் தண்ணி வந்து உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவு பார்த்து நீங்கள் வச்சிங்கன்னா சூப்பராக வரும். ஓகேவா? ரைஸும் தண்ணியும் ஒன்றா வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸும் தண்ணியும் ஒன்றா வந்துருச்சு. இந்த பக்கம் தோசைக்கல் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் தூக்கி வச்சிடலாம். இப்போ வந்து புதினா சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் இதில் தூக்கி வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பத்து நிமிஷம் டம்மு வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பத்து நிமிஷம் டம்முக்கு நம்ம தோசைக்கல் மேலே வச்சுருக்கோம். இந்த பக்கம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இந்த பக்கம் வந்து க நம்ம கருணைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தடவணும்ல, அதை வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னா போட்டுடலாம். ஓகேவா? இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒன்று ஒன்றா தனித்தனியாக போடுங்க. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அப்போ மிக்ஸ் பண்ணது மேலே கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். இப்போ தனித்தனியாக போட்டுக்கோங்க. ஏன்னா பச்சரிசி மாவு போட்டிருக்கோம், அதனால் சொல்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எங்கள் வீட்டில் மாலை போட்டிருக்கப்ப விரதம் அப்பெல்லாம் நிறைய செய்வோம். இது நம்ம சேனலில் ஒரு வீடியோவே போட்டிருப்பேன் நான் ஆரம்பத்தில். சின்ன வீடியோவா பெரிய வீடியோவா சரியாக ஞாபகம் இல்லை. நம்ம கிட்டத்தட்ட நாலாயிரம் வீடியோஸ் போட்டிருக்கோம், சின்ன வீடியோவும் பெரிய வீடியோவும். ஆனால் சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துக்கு கிட்ட தான் நம்ம வந்திருக்கோம். நிறைய பேர் வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டீங்க, லைக்கும் பண்ண மாட்டீங்க. அதான் பிரச்சனை. அதேமாரி திடீர்னு நல்லா வீடியோஸ் ஓடிட்டே இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா வியூவர்ஸே வராது. அது ஏன்னு தெரியல. நீங்களாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாதானே வீடியோ நம்மளுக்கும் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும், சேனலும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதுக்காக தான் சொல்கிறேன், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு ரெண்டு செகண்ட் ஆனவுடனே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்ட் இருக்கட்டும். இப்போ தான் திருப்பி விட்ருக்கோம், அதுக்காக தான். இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். இது போல் இருந்தால் போதும். ஓகேவா? எவ்வளோ மொறு மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். வெறும் பச்சரிசி மாவு. கொஞ்சம் இப்போ சாஃப்டாக இருந்தால் தான் சாப்பிட்றாங்க. ஆறும் போது சாஃப்ட்டு கொஞ்சம் வந்துடும். இப்போ கொஞ்சம் ஹார்டாக இருந்தால் பசங்க சாப்பிட மாட்டுறானுங்க. இப்போ மிச்சம் இருக்கிறத போட்டுடலாம். இந்த பக்கம் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் இருக்கட்டும், உங்களுக்கு டம்மு பிரித்து காட்டுறேன்.
அதுக்குள்ளே இதெல்லாம் பொரிச்சிடுறேன். பாத்திரம் அலம்பிட்டு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. தம்மும் கொஞ்சம் அடங்கினா தான் சாதமும் நல்லா வரும். இது ஃப்ரை பண்ணுறதுக்குள்ளே பாத்திரம் அலம்பிட்டு மதிய சமையலுக்கு ரெடி பண்ணிட்டேன்னா வீடியோ எடுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து கருணைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் ஃபுல்லாக வறுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து மஷ்ரூம் பிரியாணியை ஓப்பன் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ டம்மா பிரிச்சுக்கலாமா? சூப்பராக இருக்கா? நீங்களே சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. எப்போ பார்த்தாலும் நானே சொல்கிறேன்ல, நல்லா வந்திருக்கான்னு நீங்கள் சொல்லுங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒன்றோடு ஒன்று சாதம் ஒட்டலை. நம்மளுக்கு தண்ணியோட அளவு தான் நம்மளுக்கு மெயின். ஓகேவா? இப்போ எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? சூப்பராக நம்ம செஞ்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணால் மறந்துடாதீங்க. பாய்.